பெரியவர்களே, நண்பர்களே, உங்கள் எல்லாருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கின்னஸ் கலைஞர் நூல் வெளியீட்டு விழாவில் பங்கு கொள்வதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். கின்னஸ் கலைஞர் தமிழ் நூலினை பெற்றுக்கொண்ட அந்த வாய்ப்பினை நான் பெரு வாய்ப்பாக, ஒரு பாக்கியமாக நான் கருதுகிறேன். இந்த நிகழ்ச்சி கின்னஸ் நிகழ்ச்சிக்கும் கலைஞர் கின்னஸ் ஓட்டப்பந்தயம், மாரத்தான் ஓட்ட பந்தயத்திற்கும் எனக்கும் ஒரு தொடர்பு உண்டு. அந்த ஓட்டப்பந்தயத்தில் நானும் இருபத்தொன்று கிலோமீட்டர் ஓடி இருக்கிறேன். மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியம் அவர்களை நான் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் எங்கே மாரத்தான் ஓட்டப்பந்தயம் நடந்தாலும் நான் அங்கே ஓட்ட போனாலும் அங்கே நான் அவரை பார்க்கறது உண்டு. நீங்கள் அவரையும் மிஸ் பண்ண முடியாது, என்னையும் மிஸ் பண்ண முடியாது. ஏன்னா அவர் எப்போவுமே ஒரு கூட்டமாக தான் ஓடுவார். கூடவே ஒரு பத்து பேர் ஓடுவாங்க. அதே மாதிரி நான் காவல்துறையிலிருந்து காவலர்கள் பத்து பேர் என் கூட ஓடுவாங்க. எங்களுக்குள்ளே போட்டி போட்டு ஓடுவோம். அப்படி பல்வேறு இடங்களில் நான் அவரை பார்த்துருக்குறேன். எனக்கு அதில் ரொம்ப பெரிய ஆச்சரியம் என்னென்னா, அவர் ஒரு பெரிய விபத்துக்கு உள்ளாகி ரொம்ப மோசமான நிலைமையில இருந்து மல்டிபிள் ஃப்ராக்சர்ஸ் அந்த சூழ்நிலையிலிருந்தும் அதில் மீண்டு வந்து நடந்து ஓடி மேரத்தான், அதுவும் அரை மேரத்தான் இருபத்தொன்று கிலோமீட்டர் ஓடி, ஒரு முறை ஓடி, பத்து முறை ஓடி, இருபத்தைந்து முறை, நூ ஐம்பது முறை, நூறு முறை, நூறு முறைக்கு மேலே அவர் மேரத்தான் ஓட்டம் ஓடி இருந்திருக்கிறாரு. ஸோ மக்கள் மத்தியில் ஓட்டத்தை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக டாக்டர் கலைஞர் மேரத்தான் அவர் நடத்தினார். அது உலக சாதனையாக, கின்னஸ் சாதனையாக அவர் படைத்தார். அதற்காகவும் இப்போ அதை பற்றி ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு, நூல் எழுதியிருக்கிறாரு. அதற்காகவும் நான் உண்மையிலே அவரை பாராட்டுகிறேன். ஏன் பாராட்டுறேங்கிறது ரெண்டு முக்கியமான காரணம். பொதுவாக மக்கள் மத்தியில் உடற்பயிற்சியை பற்றிய விழிப்புணர்வு ரொம்ப குறைவாக இருக்குது. நான் கூட ஒன்றாம் தேதி ஒரு விழிப்புணர்வு வீடியோ போட்டேன். ஐம்பது கிலோமீட்டர் சைக்கிள் ஓட்டிட்டு ஒன்றாம் தேதி உருப்படியாக ஒரு காரியம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நான் என்னுடைய ஃபேஸ்புக்லேயும் என்னுடைய இன்ஸ்டாகிராம்லேயும் ஒரு வீடியோ ஒன்று பதிவு பண்ணியிருந்தேன். மக்களுக்கு வந்துங்க, இப்போ இந்த நிகழ்ச்சிக்கு முன்னாடி நான் வந்து தமிழ்நாட்டிலிருந்து ஐஏஎஸ் பயிற்சிக்காக, ஐஏஎஸ் தேர்வுக்காக டெல்லிக்கு இன்டர்வியூ போகக்கூடிய சில போட்டியாளர்களுக்கு பயிற்சி கொடுத்துட்டு வந்திருக்கிறேன். இன்டர்வியூ பயிற்சி, பர்சனாலிட்டி டெஸ்ட். நிறைய பேர் என்ன எழுதுறாங்கன்னா, உங்கள் பொழுதுபோக்கு ஜாகிங், வாக்கிங், ரன்னிங் அப்படின்னு எழுதுறாங்க. ஜாகிங் பொழுதுபோக்கு அப்படின்னா நீங்கள் ஒரு மணி நேரம் எவ்வளோ தூரம் ஓடுவீங்க அப்படின்னு ஒரு ஆள்கிட்ட கேட்டேன். மூணு மணி நேரம் ஓடுவேன் சார், மூணு கிலோமீட்டர் ஓடுவேன்னாரு. மூணு கிலோமீட்டருங்கிறது உருண்டு கூட போகலாம். நம்ம நடந்தாலே ஒரு ஐந்து கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டர் வரும். அந்த அளவுக்கு விழிப்புணர்வு கூட பொதுமக்கள் மத்தியில் இன்றைக்கி இல்லாமல் இருக்குது. அந்த வகையில் பொதுமக்கள் மத்தியில் ஓடுதல், மாரத்தான் ஓடுதல், அதை பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த நூல் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்.
உடல் நலம் மட்டுமல்ல, நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சொன்ன மாதிரி மனநலம், ஓடுவதன் மூலமாக மனநலம் ஏற்படும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாவது ஆண்டுக்கு பிறகு பல ஆராய்ச்சிகள், சர்வதேச ஆராய்ச்சிகள் என்ன சொல்லுதுன்னா, ஒரு மனிதன் உடல் நலம் நல்லா இருக்கணும் அப்படின்னா ஒரு நாள் குறைந்தபட்சம் அரை மணி நேரமாவது ஓட வேண்டும். அரை மணி நேரமாவது ஓடினா, வாரத்துக்கு மூணு நாள் ஓடினா தான் கார்டியோ வாஸ்குலர் சிஸ்டம் நமக்கு சிறப்பாக இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் உடல் நலம் மட்டும் இல்லை, மனநலம் மட்டும் இல்லை, பாதுகாப்பு, தற்காப்பு, பாதுகாப்பு, அதாவது ஒரு கிட்டத்தட்ட ஒரு அமைதி, சட்டம் ஒழுங்கு கூட எல்லா குடிமகனும் வந்து உடல் நலம் நல்லா இருந்ததுன்னா குற்றங்கள் கூட குறையும். திருடர்கள் வந்து வீட்டில் ஏன் வர்றான், நம்மளை யாரும் ஒன்றும் பண்ணிட மாட்டாங்க, பிடிக்க மாட்டாங்க. ஏன் செ செயினை ஸ்நாச் பண்ணுறான்? குற்றவாளி ஒன்றும் பெரிய பலசாலி கிடையாது, நம்மளை யாரும் துரத்த மாட்டாங்க, நம்மளை யாரும் பிடிக்க மாட்டாங்க அப்படிங்கிற தைரியம் இருக்குது. ஒருவேளை நம்ம தமிழ்நாட்டில் உள்ள எட்டு கோடி மக்களுமே டெய்லி ஓடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடல் நலம் நல்லா இருக்கும், மன தைரியம் இருக்கும், ஒரு திருடனை துரத்தி பிடிக்க முடியும். அப்படிங்கிற போது இயற்கையிலேயே குற்றங்கள் குறையும். General health of the people. So doctor Kalaignar அவர்களுக்கும் நமது மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் கூட ஒரு தொடர்பு இருக்குது. முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் அவர்கள் டெய்லி வாக்கிங் போவாங்க. நீங்கள் எத்தனை பேர் இன்றைக்கி வாக்கிங் போகிறீங்க? கை தூக்குங்க பார்ப்போம். Very good, congratulations. So Thiru மா சுப்பிரமணியம் அவர்கள் ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறாங்க. நிறைய ஆராய்ச்சிகள் நான் முதல்ல சொன்ன மாதிரி தினமும் அரை மணி நேரம் நடந்தால் நிறைய நோய்கள் இல்லாமலே போயிடும். இப்படி இன்னொன்று நூல் நூல் வாசிக்கக்கூடிய பழக்கம் நம்ம மக்களில் இப்போ குறைஞ்சி போச்சுன்னு சொல்லி எல்லா பதிப்பாளர்களும் சொல்கிறாங்க. யாருமே புக்கு படிக்கிறது இல்லை. நான் இன்னைக்கு கூட ஒரு ஃபோட்டோ போட்டிருக்கேன் என்னுடைய ஃபேஸ்புக்கில். எங்கள் அம்மா தொண்ணூற்றி நாலு வயசு, காலையில் எழுந்திரிச்சு பேப்பர் வாசிச்சுட்டு இருக்கிறாங்க. அதுதான் நான் போட்டுட்ருக்கேன். அதில் நிறைய பேர் சொல்கிறாங்க, அந்த காலத்தில் நாங்கள் எல்லாம் பேப்பர் படிப்போம், இப்போ யாருமே பேப்பர் படிக்கிறது இல்லை, பிள்ளைகள்கிட்ட படிக்கிற படிக்கக்கூடிய பழக்கம் குறைஞ்சி போச்சு. படிக்கக்கூடிய வாசிக்கக்கூடிய பழக்கம், குறிப்பாக குறிப்பாக செய்தித்தாள் படிக்கக்கூடிய பழக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நமது குழந்தைகள் செய்தித்தாள் படிக்கலைன்னா உலகத்தில் என்ன நடக்குன்னு அவங்களுக்கு தெரியாது. கிட்டத்தட்ட அவங்க ஒரு தனி உலகத்திலே தான் இருப்பாங்க. இந்தியாவில் உலகத்தில் என்ன நடக்குது, பொருளாதாரம், சமூகம், அரசியல், இப்படிப்பட்ட எல்லா துறையிலையும் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சால் தான் அந்த மனிதனை ஒரு நாகரிகமான மனிதனாக சொல்ல முடியும். ஏதோ ஒரு காட்டில் இருக்க மக்கள், அவங்களுக்கு பேப்பர் கிடைக்காது, அவங்க காட்டு மிராண்டிகளை மட்டும் இருக்கலாம். ஸோ நியூஸ் பேப்பர் வாசிக்கிறது என்பது ஒரு நாகரிகமான மனிதனுக்கு, ஒரு உலக பிரஜை என்று சொல்லக்கூடியவர்களுக்கு இது ரொம்ப முக்கியமானது. அந்த வகையில் ஒரு புத்தகத்தை வெளியே கொண்டு வந்திருக்கிறாங்க, தமிழிலும் ஆங்கிலத்திலும். எனவே மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களை இதற்காக நான் பாராட்டுகிறேன். நான் பிறந்த வீடு நூறு ஆண்டுகளான வீடு, எங்கள் சொந்த ஊர் கன்னியாகுமரி மாவட்டம். அந்த புத்தகத்தை அந்த அந்த வீடை நான் ஒரு நூலகமாக மாற்றியிருக்கிறேன். I have converted my house into a library.
அந்த லைப்ரரிக்கு நமது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எனக்கு அறுநூறு புத்தகங்கள், அவருக்கு கிடைச்ச புத்தகங்களை அனுப்பி ஒரு கடிதமும் அனுப்பியிருக்காரு. அந்த புத்தகத்தில் பிள்ளைகள் வந்து படிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த புத்தகம் வாசிக்கும் பழக்கத்தையும் இந்த நூல் ஏற்படுத்தும். எனவே திரு மா சுப்பிரமணியம் அவர்களுக்கு எனது பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.